அக்ஷயம் அப்படின்ற வார்த்தையோட பொருளே என்னன்னு பாத்தீங்கன்னா அல்ல அல்ல பெருகக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அக்ஷய திருதியை வேற வருது. ஸோ அன்னைக்கு தங்கம் தான் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு சில நாள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து தங்கத்தை வாங்கக்கூடிய நிலைமையில அவங்க இல்லாம இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே பிரத்யோகமா ஒரு சிறப்பான ஒரு ஆஃபரோட வந்திருக்கேன். அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சுபிக்ஷம் பெருகிறதுக்கு ஒரு ஏழு பொருட்கள் இருக்கு. இந்த ஏழு பொருட்களை நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா ஐஸ்வர்யம் உங்க வீடு தேடி வரும்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஏழு பொருட்கள்ல முதல்ல நம்ம பார்க்க போறது கோமதி சக்கரம். கோமதி சக்கரத்தோட மகிமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோமதி சக்கரத்தை வந்து வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா முக்தி தர ஏழு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஸோ கோமதி சக்கரம் ஒண்ணு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரமும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஐஸ்வர்யத்தை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மையுடைய ஒரு சக்கரம்னு சொல்றாங்க. அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லக்ஷ்மி குபேர நாணயம். லக்ஷ்மி குபேரன் பேர்லயே உங்களுக்கு தெரியுது, மகாலட்சுமி இருந்தாதான் ஐஸ்வர்யம் வரும். அண்ட் மகாலட்சுமி இருந்தா மட்டும்தான் வீட்டுல செல்வம் நிலைச்சு நிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ குபேரன் ஆஹ் ஐஸ்வர்யங்களின் அதிபதி. ஸோ லக்ஷ்மி குபேர இயந்திரம், அதுல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி அந்த நாணயத்துக்கு பின்னாடி எந்திரமும் இருக்கு. ஸோ அந்த நாணயம் ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தோட தன்மையே என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் செல்வத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. ஸோ செல்வம் எங்க இருந்தாலும் அந்த பச்சை கற்பூரத்தை நீங்க வச்சீங்கன்னா அது தானா உங்க தேடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனா ஆனா அவங்க கையில காசு நிக்காது. ஆனா அந்த பச்சை கற்பூரம் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னு வைங்க, அவங்க வீட்டுல பணம் வந்து தானா அவங்க கிட்ட நிற்கும், அவங்க கையில எப்பவுமே இருக்கும், அவங்க கையை விட்டு பணம் எப்பவும் போகாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பச்சை கற்பூரம், அது கூடவே அது பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய், ஜாதிக்காய், அதுக்கப்புறம் கிராம்பு. ஸோ இதெல்லாம் வச்சு கூட வந்து ஒரு பச்சை கலர் துணி, அண்ட் இது இல்லாம ஒரு ஆறு சோழிகள், ஆறு சோழிகளும் கூட வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை அள்ளி தரக்கூடியதுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஏழு பொருட்களையும் நீங்க உங்க பூஜை அறையில வச்சு அக்ஷய திருதியை அன்னைக்கு ஸ்பெஷலா நீங்க ஒரு பூஜை பண்ணி வழிபட்டீங்கன்னா செல்வம் உங்க வீட்டுல வந்து குவியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் நம்மளோட குபேரன் அவர்கள் நிதி கலசத்தை பெற்றாரு. அண்ட் அதே அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் ஐஸ்வர்ய லட்சுமியும் தானிய லட்சுமியும் வந்து அவதாரங்கள் எடுத்தாங்க. ஸோ இவ்வளோ சிறப்புகள் நடந்த அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க இந்த ஏழு பொருட்களை வீட்டுல வச்சு வழிபட்டீங்கன்னா கன்ஃபார்ம் நம்ம வீட்டுல செல்வம் செழிக்கும்ன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த ஏழு பொருட்களையும் நம்மளோட ஆஸ்ட்ரோட ஆஃபீஸ்ல ஒரு சிறப்பு பூஜை பண்ணி உங்களுக்கு கொரியரும் பண்ணி விடுறாங்க. ஸோ இப்பவே புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபோன் எடுங்க, கால் பண்ணுங்க, நம்மளோட அந்த ஏழு சிறப்பு பொருட்களை புக் பண்ணுங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு வச்சு சிறப்பு பூஜை பண்ணி வீட்டுல செல்வங்களை செழிக்க வைங்க.